ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பெருசாக லாங் வீடியோன்னு எதுவும் போட்டதில்லை. சரி இன்றைக்கி போடுவோம், இன்றைக்கி எடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். சென்னையில் ரொம்ப மழை காலையிலேருந்து. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் வாங்க சூப் குடிக்க போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனாங்க. நல்லா அந்த கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. அப்போ தான் மழை விட்டுருந்துச்சு. சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். வீடியோ ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ஒரு 2.5 நிமிஷம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி நம்ம வந்து எப்பயும் ஷார்ட்ஸுக்கு எடுக்கிற மாதிரி தானே எடுக்கிறோம், இன்றைக்கி வீடியோக்கு எடுக்கிற மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். லைட்டாக எனக்கும் சளி பிடிச்ச மாதிரி இருந்துச்சா, சரி இந்த டைமில் வந்து கொஞ்சம் சூப்பு குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு கடை இருக்குது, அங்கே தான் போனோம். யுதன்குட்டி வந்து அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் காலையிலேருந்து என்ன நடந்துச்சு, ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, நான் என்ன பேசினேன் எல்லாத்தையும் அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான். அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் மழை பெஞ்சதுனால அப்படியே சேரும் சம்பட்டியமாக இருந்துச்சு. சரி பைக்லேயே போயிடலான்னு சொல்லிட்டு பைக்லேயே போயிட்டோம். இந்த கடையில் சூப்பு நல்லாயிருக்கும். செம்ம கூட்டம் வேறு இன்றைக்கி, மழை பெஞ்சதுனால எல்லோரும் சூப்பு வந்து குடிக்க வந்துருப்பாங்க போல். அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் சூப்பு குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆகுது சூப்பு 65 சாப்பிட்டு. சூப்புக்கு வந்து 65 ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். யாருக்கெல்லாம் சூப்புக்கு 65 சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் வந்துச்சு. ரொம்ப நாள் ஆகுது இந்த கடையில் சூப்பு குடித்து. புரட்டாசிக்கு முன்னாடி வாங்கி குடித்தோம். அப்புறம் சாப்பிட குடிக்கவே இல்லை. இதன் குட்டிக்கு வந்து சூப்பு 65 வாங்கி கொடுத்தா அவர் அந்த ஆனியனை தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு ஆனியன்னா ரொம்ப பிடிக்கும். எதில் ஆனியன் போட்டாலும் ஆனியன் சாப்பிடுவார். அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். சரின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு ஃபுல்லாக இருக்குது, அவங்க வெளியில் சாப்பிட்டாங்களாம், அதனால் எனக்கு வேணால் நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் தான் ஒரு சூப்பும் ஒரு 65 வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சூப்பு குடிக்க குடிக்க கொஞ்சம் சளி வேற பிடிச்சிருந்துச்சா, மூக்குலேருந்து தண்ணியாக ஊற்ற ஆரம்பிச்சுட்டு கர்ச்சிஃபும் வேறு எடுத்துகிட்டு போகல. இதன் குட்டி வந்து அந்த மேலே கிறிஸ்பியாக இருக்கும்ல அதை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டார். ஒழுங்காக எதையுமே சாப்பிடல, சூப்பையும் ஒழுங்காக குடிக்கவே இல்லை. அந்த ஆனியனை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். எனக்கு வேறு மழை பெய்து இவன் ஆனியன் சாப்பிட்றானே, ஏதாவது சளி சளி பிடிச்சிட போதோன்னு ஒரு பயம். ஏன்னா எனக்கு வேறு பிடிச்சிருந்துச்சா, அதனால் சரின்ட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த சூப்பும் 65 சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாயிட்டு. தம்பிக்கு நான் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே தோசை ஊற்றி ஊட்டி விட்டுட்டு தான் போனேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னே ஹஸ்பண்ட் வந்து சீரக தண்ணி வச்சு குடித்தாங்க. எனக்கும் சேர்த்து தான் போட சொன்னேன். அது என்னென்னா மழை காலமாக இருக்கிறதுனால டக்குன்னு ஆறி போயிட்டு அப்புறம் சரி நம்ம சூடு பண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து பால் காய்ச்சி கொடுத்துட்டா அப்புறம் படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் தான் வந்து காய்ச்சி கொடுத்தேன். நிறைய பேர் இந்த பாலில் வர ஆடையை வந்து எடுத்து நெய் செய்வாங்க. நான் வந்து இந்த ஆடை வந்துச்சு அப்படின்னா தம்பிக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அவன் வாயில் எடுத்து போட்டுருவேன்.
அது வந்து அவனுக்கு அப்பையிலேருந்தே பிடிக்கும். அதனால் வந்து இதையெல்லாம் எடுத்து வைக்கிறதில்ல. முன்னாடியெல்லாம் வந்து தம்பி பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் எடுத்து வச்சு அது நெய் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ தம்பி பிறந்து பால் குடிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தம்பிக்கு தான் அந்த ஆடை கொடுப்பேன். அந்த ஆடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கு இந்த பால் ஆடை வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். சில பேர் மூஞ்சிலலாம் போடுவாங்க, நல்லா மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கும்னு. அப்புறம் நைட்டுக்கு காலைக்கு வேண்டியது ஊற வைக்கிறதெல்லாம் இருந்துச்சு. பச்சை பயிறு ஊற வச்சேன். அப்புறம் பாதாம் திராட்சை வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். இதன் குட்டி தான் வந்து அம்மா ஊற வச்சுருங்க கருப்பு திராட்சையும் பாதாம்னு சொன்னான். சில நல்ல விஷயங்கள்லாம் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்ம ஃபாலோ பண்ணலனாலும் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதுதான் நான் நினச்சேன். நான் வந்து பச்சை பயிறு தான் ஊற வச்சுக்கிட்டு இருந்தேன். இருடா தம்பி ஊற வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவன் உடனே அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு அம்மா பாதாமும் திராட்சையும் ஊற வைங்கம்மா அப்படின்னா அப்புறம் தான் நான் எனக்கு ஞாபகம் வந்து நான் ஊற வச்சேன். இல்லைன்னா பச்சை பயிறு மட்டும்தான் ஊற வச்சுருப்பேன். சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒன்றையாவது நம்ம நல்ல விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்க. குட்டிக்கு நைட்டு பால் கொடுக்குறப்ப எந்த சுகரும் போட மாட்டேன். நாட்டு சர்க்கரையோ சீனியோ வெறும் பால் கொடுத்தாலுமே குடிச்சிருவான். அவனுக்கு பீடியாஷுவர் தான் போன மாதம் வரைக்கும் கொடுத்தேன். டாக்டர் தான் சஜஷன் பண்ணாங்க. பட் எனக்கு அது என்னமோ மைண்டுக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல ட்ரிங்க் பவுடர் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கொஞ்சம் முன்னாடி வரையும் பார்த்துருப்பீங்க, நல்லா தான் அப்பாவும் பையனும் உட்காந்துருந்தாங்க. அதுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் ஏதோ வந்து அவர் தம்பியை அடித்து ரெண்டு பேரும் சண்டை வந்து நான் பஞ்சாயத்துக்கு வந்துட்டேன்.
அப்பா அடிக்கிறாங்க.
நீ ஏன் தப்பு பண்ண? நீங்கள் ஏங்க மண்டையில் அடிச்சிங்க பிள்ளைய?
அதை போய் என்ன பண்ணா போய் கரண்ட்ல சொல்லுறான்.
தாய் இல்லாத பிள்ளையா அவன்?
கரண்ட்ல சொல்லுறான்.
நீ தப்பு பண்ணது தப்பு தானே?
இங்க வந்து படுவா.
நீ தப்பு தானே?
அம்மா மண்ணில் அடிக்கிறாங்க.
அது மாதிரி பண்ணாது, கரண்ட்டில் விளையாடாதடி தங்கம்.
அம்மா.
சரி நான் கேட்குறேன், நீ கரண்ட்டில் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணனா அவங்க அப்பா நீ தான் கெடுக்கிறது, நான் கட்டிக்கிறப்ப நீ வந்து இது பண்ணுற அப்படின்னு சொல்லிடுவாங்க. பார்க்கவும் பாவமாக இருக்கும். என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையை தான் தீர்க்கவே முடியாது போல். நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் அவ்வளோ பாசமாக இருப்பான். ஆனால் அவங்க அப்பாவை தான் போய் வம்பிழுப்பான். அது அப்பாவுக்கும் பையனுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி அப்படி போல். அப்புறம் தம்பிக்கு பாலாற்றி கொடுத்துட்டு நானும் வெந்தய தண்ணியில் குடித்தேன். அப்புறம் அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.